அத்தை, நீங்க சொன்ன மாதிரி எல்லா தட்டு வரிசையும் கொண்டாந்து வச்சுட்டாத்தே. சரி சரி, அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த வீட்டுல இருந்தவங்க எங்க ஆளே காணா. எம்மாடி பச்சைக்கிளி.
அடடே வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஆச்சி எல்லாரும் வந்துட்டாங்க, சீக்கிரம் வாங்க.
எம்மாடி சின்ன பொண்ணே, ஆமா நீ எப்ப வந்த?
இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா ஆண்டி. ஆச்சி இவ்வளவு நேரம் இங்க தான் இருந்தாவோ, காப்பி போடுறதுக்காண்டி இப்பதான் கிளம்பி போனாவோ. ஒரு நிமிஷம் கழிச்சு தான் வந்துருவாவ.
ஆ இருக்கட்டும் கண்ணே. ஆமா நீ மட்டும் தான் வந்தியா என்ன?
இல்ல இல்ல, என் வீட்டுக்காரங்க வந்திருக்காரு, அவரு வெளியே போயிருக்காரு, இந்த வந்துருவாரு.
சம்மந்தியம்மா எப்ப வந்தீங்க? மனசு கிடக்க உள்ள வந்து கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதை நீங்க வந்தது கவனிக்கல. ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும் சம்மந்தியம்மா. ஆமா என் மருமவ எங்க? அத்தை அட அட அட, என் மருமவ என்ன அழகா கிடக்கப்போ, என் கண்ணி பற்று போல கிடைக்க. சம்மந்தியம்மா முதல்ல பச்சை கிளிக்கு சுத்திய போடுங்க. ஆமா ஒரு பெரிய சுத்தியா வாங்கி அவ தலைமையில போடுங்க, ஒரே போய் சேரட்டும். எம்மாடி நான் கொடுத்த எல்லா நகையும் போட்டிருக்கல? போட்டிருக்க அத்தை. கொஞ்சம் நகை பீரோக்குள்ள கிடக்கு, கழுத்து நிறைய போட்டு கச கசன்னு கிடக்கு, என்னமோ குத்துற மாதிரி இருக்கா, அதனால கொஞ்சமா தான் அத்தை போட்டிருக்கேன். எனக்கு இதுவே போதும் அத்தை. சரிதா சரிதா, உன் இஷ்டம் போல எப்ப வேணுமோ உனக்கு என்ன நகை பிடிச்சிருக்கோ எடுத்து போட்டுக்கே. இனிமேட்டுக்கு அது சொந்தக்காரி நீ தானே. சம்மந்தியம்மா என்ன சபையில கொண்டாந்து பூவு பழம் தட்டு வரிசனை எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கீங்க? தாலி பிச்சு கோக்கறதுக்கு இதெல்லாம் தேவையில்லையா? மஞ்சள் குங்குமம் பூவா, அதுக்கப்புறமாட்டிக்கு மாத்திரை கயிறு இருந்தா போதாதா? நீங்க வைக்கிறதுல பார்த்தா ஏதோ கல்யாண வீடு மாதிரி கிடக்கு. ஆமா கல்யாணம் தான். என்ன அப்படி கேட்டுப்படியே? என் மாமன் கல்யாணத்தை எப்படி எப்படியோ நடத்தணும்னு நினைச்சேன், ஆனா கடைசியில அது இப்படி முடிஞ்சு போச்சு. அதுக்காண்டி அப்படியே விட்டு முடியுமா? நான் வச்சிருக்கிறது ஒத்த புள்ளியாச்சே. ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் நல்லபடியா நடத்தணும்ல. எங்க வீட்டுல நடக்கிற மொதல் விசேஷம் இது கிராண்டா நடத்தணும்ல. அவங்களுக்கு கல்யாணம் நடக்கலையன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. அதுக்காண்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கி. நலங்கு வச்சு இந்த தட்டு வரிசெல்லாம் வச்சு முறைப்படி அவங்க மாலை மாத்தி தாலி பிடிச்சு கோக்கும். உண்மையை சொல்லப்போனா இது அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் மாதிரியா.
அப்படிங்க அப்பா ஆண்டி நீங்க வேற லெவலுக்கு போக. பிள்ளைங்க சந்தோஷத்தை நம்ம சந்தோஷம்னு சொல்லி உங்க புள்ள ஆசைப்பட்ட பொண்ணையே கட்டி வச்சீங்க. இப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்துல செய்றீங்க. உங்களை மாதிரி அம்மாவும் மாமியாரும் கிடைச்சிட்டா போதும், எல்லாரும் ஹாப்பி தான்.
அட என்ன மாதிரி என் மாமனை மாதிரி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்க புகழ்ச்சியில எனக்கு பிடிக்காது பத்திங்க. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போக வேண்டியதியா? சண்டை போட்டு என்னத்தை சாதிக்க போறா?
உங்களுக்கு புரியுது, மத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குதே. சரி அதெல்லாம் விடுங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மத்த சடங்கெல்லாம் ஆரம்பிச்சிடலாம்ல.
ஆ ஆரம்பிச்சலாம் ஆரம்பிச்சலாம். ஆமா என் மாமனை கிளம்பியா? அடே குமாரு, வெளியே அங்க என்னடா பண்ணிட்டு கிடக்க, உள்ள வாட்டா.
சொல்லுங்கம்மா.
அடே நல்லா நான் போயிட்டே கிடக்கல. ஆ போய் ரெண்டு பேரும் உட்காருங்க முதல்ல. மாமன் தம்பி ஒரு அடியா மாலை எடுத்து ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு உட்காருவோம். சம்மந்தி அம்மா தாலியில கோக்க வேண்டிய அந்த பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களா, வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம தாலி பிரிச்சு கோக்க வேண்டிய அவசியமே இல்ல, எல்லாம் கோத்து ஒன்னாவே வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே நேரா கழுத்துல போட்டா மட்டும் போதும். என்ன சம்மந்தி சொல்றீங்க? கழுத்துல போட்டா மட்டும் போதுமா?
ஏம்மா இன்னும் ஏமா சீக்கிரட்டா வச்சிருக்கேன், அவங்களுக்கு ரிவீல் பண்ணிடு.
<laughs> பண்றேன்டா பண்றேன். என் மாதிரி மாதிரி குழந்தை அந்த பாக்ஸ கொஞ்சம் எடுமா.
என்னது இது?
சம்மந்தியம்மா, என் மருமகளுக்காண்டி தங்கத்திலே தாலி சரடு வாங்கியிருக்கேன். தாலி மட்டும் இல்ல, மத்த உருக்களும் சேர்த்து இதுலயே கோத்து ஒரு அடியா வாங்கிட்டு வந்திருக்கேன். மொத்தம் அஞ்சு பவுன் பாத்துக்கீங்க.
அடேங்கப்பா, அஞ்சு பவுன்ல தாலி சரடா? பச்சைக்கிளி நீ உண்மையிலே அதிர்ஷ்டசாலிதியா.
என்ன சம்மந்தியம்மா இப்படி திடீர்னு சொல்றீங்க? நான் கூட மஞ்சள் கயித்துல தானே கோப்பிக்க நினைச்சேன். நீங்க தாலி சரடெல்லாம் வாங்கியிருக்கீங்க. அதுவும் தங்கத்துல அஞ்சு பவுன்னா எப்படியும் ஒரு மூணு நாலு லட்சம் ஆயிருக்கும் போல இருக்கேன். ஆனா ஆனா ஆயிட்டு போது கழுத்து யாருக்கு எல்லைய மருமகள் காண்டி தானே. இந்தா அதெல்லாம் ஒரு விஷயமா பார்க்க கூடாது பாத்துக்கீங்க. காலத்துக்கு அவ கழுத்துல இருக்க வேண்டிய தாலி, அதனால அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல. இந்த காலத்து பிள்ளைக்கு இந்த மாதிரி மாடல் தானே பெருசா போடுறதுக்கலாமே. அதனால சர்ப்ரைஸா இருக்கணும்னு யாருக்கும் தெரியாம நானே தங்கத்துல ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நேற்றுக்கு என் மாவனை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா நிஜம்யா.
ஏங்க என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல?
ஆமா, அதே எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லாம இருக்க சொன்னாங்க, அதனாலதான் நானும் சொல்லல.
சரிப்பா போய் உட்காருக்க, நேரம் ஆகுதுல்ல.
சின்ராசு அப்பா அப்பா எப்பா எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கும்பா. நீ எப்படி இருக்க? என் மருமக நல்லா இருக்காளா? நல்லா இருக்குப்பா. உன்னைய பாக்கணும் பாக்கணும்னு அப்பாவுக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சுப்பா. நீ என் கண்ணுக்குள்ளேயே கடந்து பாத்தீங்க. எம்பிட்டு நாள் கழிச்சு உன்னைய இப்ப பார்த்தது ரொம்ப சந்தோஷப்பா. உன் அம்மா கறி சொல்லிட்டு கிடந்தா, நீ சின்ன பொண்ணு ஊருக்கே இப்ப கிடைக்காமையா? நீங்க ரெண்டு பேரும் அங்க போனது ஒரு விதத்துல நல்லது குதியா. அவங்க அவங்க பழக்கப்பட்ட ஆளுங்களே கிடக்காவுல, சின்ன பொண்ணு நல்லபடியா பாத்துக்கிடுவாங்க. அதனால தான் நானும் அங்க போனேன். இல்லாட்டி நான் ஏன் அங்க போறேன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கும் அது தெரியும்பா. ஆனா உன் அம்மா காரி ஆனா உன்னானா அதையே புடிச்சுக்கிட்டு அது ஒரு பிரச்சனை ஆக்கிட்டு கிடக்கா. வீட்டுல எல்லாரும் கத்திக்கிட்டே கிடக்க பத்திக்க. ஆமா, என் மருமக எங்க இருக்கா இப்போ?
இங்கதான்ப்பா பச்சைக்கிளி வீட்டுல தான் இருக்காங்க. ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குல்ல, நான் இங்க வரமாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனா எவ்வளவோ வற்புறுத்தி எல்லாரும் என்னையும் வர வச்சுட்டாங்க. அதுவும் ஒரு விதத்துல நல்லதுயா. வந்தது உங்களை நல்லபடியா பாத்துட்டேன். உண்மையிலே எனக்கு சந்தோஷம். ஆமா, வீட்டு செலவுக்குள்ள என்னப்பா பண்றீங்க? நான் காசு கொடுக்குறேன்னு சொன்னாலும் வேண்டாம்னு சொல்றீங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாடா, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்க. நானும் இப்ப வேலைக்கு போறோம்ல, அந்த காசு எங்க ரெண்டு பேருக்கு போதும். எனக்கு வேலைக்கு போறீங்களா? எப்பா நான் வேலைக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் காசு தரேன், நீங்க எந்த வேலைக்கு போக வேண்டாம், வீட்டுல இருக்க. டேய், வீட்டுல உட்காந்து உட்காந்து உடம்பு சோம்பேறியா போனதே மிச்சம். இந்த பாரு, இப்ப எல்லாம் நல்லா குனிஞ்சு நிமிந்து நல்லா இந்த வயசுல வேலை செய்யணும். அப்போதே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், சதை எதுவும் பிடிக்காம இருக்கும் பாத்துக்கா. சும்மா வீட்டுல தின்னுபிட்டு தின்னுபிட்டு உட்காந்து இருந்தா அப்புறம் உடம்புக்கு நாளைக்கு நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா ஒத்துழைக்காதுடா. அதெல்லாம் நான் பாத்துக்கல, என்னை பத்தி கவலைப்படாத. உனக்கு இப்ப பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு ஆக போகுது. உன் குடும்பத்தை பாக்கிறதுக்கே உனக்கு வருமானம் பத்தாது. இதுல நீ வேற வாங்குற காசு எங்களுக்கு கொடுத்தா அதெல்லாம் சரி வராது. அதனால நீ உன்னைய பாத்துக்க, நான் எனக்கு பாத்துக்கிறேன். எங்களை பத்தி கவலைப்படாது சரியா? நாங்க இருக்கிறது ரெண்டு பேர் தான். காலையில் சோறு குழம்பு வச்சோம்னா ராத்திரி வரைக்கும் அதையே கிடக்குது. அது போதும் எங்களுக்கு. எங்களை பத்தி நீ கவலைப்படாது சரியா?
தனி கொடுத்தனும் போனதுக்கு அப்புறமாச்சு என் மருமக நல்லா சந்தோஷமா இருக்கலட்டா, அவளை நீ நல்லா பாத்துக்கிறல்ல.
எப்பா தனி கொடுத்தன போக சொல்லி நீங்க சொன்னதுனால தான் நான் போனேன், இல்லாட்டி நான் போயிருக்கவே மாட்டேன். அந்த புள்ளைய உங்க அம்மா கிட்ட விட்டுட்டு அவ படாத பாடு பத்திட்டு கிடக்கா. வாய் வயிறுமா இருக்கிற புள்ளைய வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு கிடக்கா. அதெல்லாம் பாக்குற எனக்கே மனசு பொறுக்க மாட்டேங்குது. அந்த புள்ளைய இடத்துல வந்து யோசனை பண்ணி பார்ப்போம். என்னத்தான் மருமவளா இருந்தாலும் அவளும் ஒரு மனுஷி தானே, எத்தனை நாளைக்கு தான் அமைதியா இருப்பா சொல்லி பார்ப்போம். அதெல்லாம் சரியா வராது. இப்ப பாரு, அவ போக்குல அவ கிடக்கா, இவ போக்குல இவ கிடக்கா, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நீ ஏன் நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வர முடியுதுல? எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா தானே இருக்கீங்க.
ஆமாப்பா, சந்தோஷமா தான் இருக்கும். என்ன எப்ப யாருமே எப்பயாத்தியோ பொறக்க போற குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமா விளையாட முடியாது. நீங்க வேற வீட்டுல கிடக்கீங்க, நாங்க வேற வீட்டுல கிடக்கோம். அது ஒண்ணுதே வியாதனையா இருக்கு. ஆனாலும் ஒண்ணு எனக்கு என்னமோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உன் அம்மா கறி திருந்திருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு மருமமால கோவம் இருந்தாலும் நான் பேர பிள்ளைங்களை பார்த்த உடனே எல்லா பேரையும் மனசுக்குள்ள மனசும் உருகி போயிடும். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, உன் அம்மா கறி திருந்திருவான்னு. அப்படி மட்டும் அவ திருந்திட்டான்னா அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. நம்ம எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கலாம். அது வரைக்கும் நீங்க தனியாவே இருக்க, அப்பதான் உன் அம்மா கறிக்கு புத்தி வரும். சரிப்பா, உங்களுக்கு செலவுக்கு எப்பயாச்சும் காசு வேணும்னு என்கிட்ட கேளுங்க, கேட்காம இருக்காதீங்க. நான் பாத்துக்கிறப்பா, நீ கவலைப்படாத.
அடே கப்பா, எட்டி தனலட்சுமி, உன் மாவன் சும்மா சொல்லக்கூடாது, ராசா கணக்கெல்லாம் கிடக்கா. உன் மருமவனால ராணி எட்டி தான் கிடக்கா. இருக்காதா பின்னி? நீ சொன்னாலும் சொல்லக்கட்டி என் மாவன் என் மருமவளும் ராஜா ராணிக்கியா. அவங்க இருக்கிற அழகுக்கு இந்த சுட்டு பட்டுல யாராச்சும் போட்டி போட முடியுமா? ஆ சரியா சரியா. அடியே பஞ்சு, பேசிட்டே கிடக்காத. புள்ளைகளுக்கு நலங்கு வை, கையில மஞ்சளை வச்சுக்கிட்டு என்னத்தை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு கிடக்குவா. அவங்களுக்கு நலங்கு வை. வச்சுட்டா போச்சு. ஏடி பேட்டிய, உன் புருஷன் வேற எங்க போனாரு போய் பாருடி. இல்லாட்டி போன போட வர சொல்லு. பாவம் மனுஷன் சாப்பிடு வரல, நேரம் ஆகுது.
இங்கதான் ஆச்சு, பக்கத்துல எங்காச்சும் இருப்பாரு. நான் வேணா போய் பாக்குறேன் இரு.
இருட்டி நலங்கு வச்சுட்டு போ.
ஐயோ, அதை பெரியவங்க நீங்க இருக்கீங்களா, நாலு பேர் சேர்ந்துட்டு நலங்கு வைக்க போதும். நான் போய் என் வீட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா கருத்தம்மா, நீ என்ன கம்முனு இருக்க, நீ வந்து நலங்கு வையே. என்னது கருத்தம்மாவா? யாரு யாரு பார்த்து அப்படி சொல்றீங்க? இந்த பாருங்க, என் பேர் ஒண்ணும் கருத்தம்மா கிடையாது, மாரி குழந்தை. எவ்வளவோ மரம் மணக்கிற மல்லிப்பூ மாதிரி எங்க அப்பா எனக்கு மறி குழந்தைன்னு பேர் வச்சிருக்காரு. என்னைய பார்த்து கருத்தம்மான்னு சொல்றீங்க? கடுப்பாகுது இப்படி சொல்லிவிட்டு. மறுபடியும் அப்படி சொல்லாதீங்க. மன்னிச்சுக்கணுமா தாயே, ஏதோ நீ கருப்பா கிடைக்கியான்னு கலரை பார்த்து சொல்லிவிட்டேன். உன் பேரை அப்படிதான் வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன், கருத்தம்மான்னு வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். சரி விடு. ஏம்மா மறி குழந்தை, நீ வந்து வைமா நலங்கு. ஆமா, இந்த இத்து போன மூஞ்சிகளுக்கு நான் வர நீ நலங்கு வைக்கணுமா? சரி. ஆமாடியம்மா மறி குழந்தை, நீ போய் உன் மாமனுக்கும் உன் அக்கா காய்க்கும் போய் நலங்கு வைப்பா. அக்காவா? இவளா? சரி அத்தை, இல்ல அத்தை, வேண்டாம் அத்தை. பெரியவங்க நீங்களா இருக்கும்போது நான் எதுக்கு அத்தை வச்சுக்கிட்டு நீங்களும் நலங்கு வைக்க அத்தை? எனக்கு ஒரு மாதிரியே கிடக்கு. அதுவும் இல்லாம எனக்கு நலங்கு வைக்கிறது எப்படி கூட எனக்கு தெரியாது பாருங்க. கல்யாணம் முடிச்சா நாலு பிள்ளை பெற்றிருப்பா, நலங்கு வைக்க தெரியும் சொல்லிட்டியம்மா, இதான் நல்லா இருக்கு. ஐயோ, இந்த கிழவி வேற. இந்த பாரும்மா, நலங்கு வைக்கிறதுக்கு நாலாம் கிளாஸ் கூட படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. முதல்ல சந்தனத்தை தடவணும், குங்குமத்தை வைக்கணும், அப்புறம் பூவை போட்டு அச்சதை போடணும், ஆற வரைக்கும் ஊத்தணும், ஆம்பிட்டு தான் நலங்கு. இது அஞ்சு நிமிஷம் வேலை. இதுக்கு ஆனா உனால பிட்டிக்க கூடாது. எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்லிவிட்டு. வா வா, நாலு பேர் உனக்கு நல்லது பண்ணும்போது அப்பதான் சொல்லியாக்கா. வந்து வை வா. இந்த கிணி பிடிக்கிறாளே இந்த கிழவி. சீ.